தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 14ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தமிழ் மக்களின் அபிலாசைகள் மற்றும் அரசியல் தீர்வு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனை நேரில் சந்தித்து இலங்கைக்கான பிரான்ஸ் நாட்டு தூதுவர் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு சுமந்திரனின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் சுமந்திரன் கருத்து தெரிவிக்கையில், இலங்கைக்கான பிரான்ஸ் நாட்டு தூதுவர் லெமி லம்பர்ட் மற்றும் பிரதி தூதுவர் மத்தியோ யோன் ஆகியோர் நேற்று மதியம் தனது கொழும்பு அலுவலகத்திற்கு வருகை தந்து தற்போதைய அரசியல் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடியதாகவும், அத்துடன் தமிழ் மக்களின் அபிலாசைகள், அரசியல் தீர்வு, பொறுப்பு கூறல் மற்றும் நல்லிணக்கம் சம்பந்தமாக நீண்ட உரையாடலும் இடம்பெற்றதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற நிலையில் போதை மாத்திரைகளுடன் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அருகில் கலட்டி பகுதியில் 3 இளைஞர்களை போலீசார் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினர் கைது செய்து சோதனையிட்ட வேளை அவர்களிடமிருந்து 50 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மூவரும் 20, 21, 22 வயதுடையவர்கள். மேற்படி மூவரும் யாழ் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் அவர்களை இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளார். யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக வருகை தந்த தொல் திருமாவளவனை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் வரவேற்றுள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடக்கு மாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடத்துகின்ற கார்த்திகை வாசம் மலர்கள் கண்காட்சி யாழ் நல்லூர் கிட்டு பூங்காவில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதன் தொடக்க விழாவில் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்வதற்கு தொல் திருமாவளவன் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு தொல் திருமாவளவன் முள்ளிவாய்க்காலுக்கு சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
போதை மாத்திரைகளுடன் வவுனியாவில் 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த விசேட தகவலை அடுத்து வவுனியாவின் பல்வேறு இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கைகளின் போது 4 இளைஞர்கள் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் அவர்களிடமிருந்து 150 போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் திருநாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞரிடமிருந்து 80 போதை மாத்திரைகளும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு இளைஞரிடமிருந்து 30 போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரிடமிருந்து 20 போதை மாத்திரைகளும் லக்ஷபான வீதி கத்தார் சின்னக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரிடம் இருந்து 20 போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதையடுத்து மேற்படி 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர் என்றும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக நான் குரல் கொடுத்தேன். ஆனால் நியமனங்களை நான் யாருக்காகவும் கோரியது இல்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது. இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு MP ஒருவர் தனது அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடனுமே நியமனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றன என்று ஊடகங்களில் வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கல்வி அமைச்சின் கல்வி அமைச்சு சார் ஆலோசனை குழு உறுப்பினராகவும் உயர்கல்விக்கான உபகுழு உறுப்பினராகவும் மேலும் யாழ் மாவட்ட கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராகவும் நான் செயல்பட்டு வருகின்றேன். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 12ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி உபகுழு கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்கள் நியமனம் இதுவரை மேற்கொள்ளப்படாததற்கான காரணத்தை கேட்டேன். மேலும் அவை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். அந்த கூட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரும் கலந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து 2025 அக்டோபர் 28ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் நடத்திய போராட்டத்திலும் கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கைகள் குறித்து தகவல்களை நேரடியாக அறிந்தேன். உடனடியாக கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சின் செயலாளர், யாழ் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் கல்வி அமைச்சு சாரா ஆலோசனை குழுவுக்கு ஒரு மோசன் எழுதியும் அனுப்பியிருந்தேன். உயர்கல்வி உபகுழுவின் தலைவர் பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவி என்னுடன் கலந்துரையாடி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கான ஆளணி நியமனம் தொடர்பாக விரைவில் கூட்டம் நடத்துவோம் என உறுதியளித்துள்ளார்.
எனவே கல்விக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக மட்டுமே நான் செயல்பட்டு வருகின்றேன் என்பதை தெளிவாக குறிப்பிட விரும்புகின்றேன். நான் ஒருபோதும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நிர்வாக செயல்களில் தலையிட்டதும் இல்லை. மேலும் எந்த நியமனங்களையும் யாருக்காக கோரியதும் இல்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது. இந்த செய்தி உண்மையை மறைத்து ஒரு பிழையை மூடி மறைக்க திட்டமிட்ட ஒரு குழுவினரால் பரப்பப்பட்ட தவறான தகவல் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. இதில் தொடர்புடையவர்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்பதையும் பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்வதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புற்றுநோயாக உருவெடுத்துள்ள போதைப்பொருள் கடத்தலுக்கும் படையினருக்கும் தொடர்புண்டு என்ற விடயத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தலில் படையினருக்கும் காவல்துறையினருக்கும் தொடர்பு உள்ளதாக தாம் கூறிய கருத்தை பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மறுத்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் சந்திரசேகர் தமது கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பும் அரசாங்கம் யதார்த்த நிலையை ஏற்றுக்கொண்டு அதற்கான உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். அதனை விடுத்து ஆதாரங்களை கோரி தங்களை முட்டாளாக காட்டுவதற்கு முயற்சிக்க வேண்டாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் சனத்தொகையுடன் ஒப்பிடும் போது வடக்கில் படையினரின் எண்ணிக்கை அதிகம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் படையினருக்கு தெரியாமல் போதைப் பொருட்கள் கடத்தல் என்பது முடியாத விடயம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் தெற்கில் உரிய முறையில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தாதமையே பாரதூரமான சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்துள்ளது என கூறியுள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புற்றுநோயாக மாறியுள்ள போதைப்பொருள் கடத்தலுக்கு வெள்ளையடிக்க முயற்சிக்க வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் அடுத்து இடம்பெறுவோம் சர்வதேச செய்திகள். தெற்காசியா அண்டை நாடுகளுக்கிடையே தீவிரவாத வன்முறை தொடர்பாக பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த வாரம் ஆப்கானிஸ்தான் நாட்டினர் தங்கள் பிரதேசத்தில் 2 தற்கொலை குண்டு வெடிப்புகளை நடத்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இந்த தாக்குதலில் ஆப்கானிஸ்தான் நாட்டினர் ஈடுபட்டிருப்பது கவலைக்குரிய விடயம் என கூறியதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
மேலும் ஆப்கானிஸ்தான் தலிபான் நிர்வாகம் பாகிஸ்தானுக்கு எதிரான இஸ்லாமிய தீவிரவாதிகளை ஆதரித்து வருகிறது என்ற குற்றச்சாட்டையும் மீண்டும் முன்வைத்தார். ஆனால் ஆப்கான் தலிபான் இந்த குற்றச்சாட்டை மறுத்து பாகிஸ்தான் தான் தங்களது நாட்டில் செயல்படும் ISIS-KP தீவிரவாதிகளை ஆதரிக்கிறது என எதிர்மறை குற்றச்சாட்டை முன்வைத்தது. நாங்கள் பலமுறை ISIS-KPக்கு எதிராக நடத்திய நடவடிக்கைகளின் போது பாகிஸ்தானைச் சேர்ந்த பலரை கொன்றதோ பிடித்ததோ செயலிழக்க செய்ததோ உண்டு என்றும் தலிபான் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதனால் முழு பாகிஸ்தான் நாடும் அப்படித்தான் நடக்கிறது என்ற அர்த்தமில்லை அல்லது அதன் அரசாங்கமே காரணம் என்பதும் இல்லை என்று அவர் கூறினார். கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்லாமாபாத்தில் உள்ள ஒரு நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே தற்கொலை குண்டு வெடிப்பு ஒன்று இடம்பெற்றது. அதில் 12 பேர் உயிரிழந்ததுடனும் 27 பேர் காயமடைந்தனர். அதற்கு முன் திங்கட்கிழமை ஆப்கான் எல்லைக்கு அருகே உள்ள இராணுவ பயிற்சி நிலைய வாயிலில் வெடிகுண்டுகள் நிரப்பிய வாகனத்தை ஓட்டிய தாக்குதலாளர் தற்கொலை வெடிப்பு நடத்தினர். அதில் மூவர் உயிரிழந்தனர். பின்னர் பல துப்பாக்கிதாரர்கள் பயிற்சி நிலையத்துக்குள் நுழைந்து பாகிஸ்தான் படையினருடன் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டனர். இந்த மோதல் 24 மணி நேரத்திற்கும் மேலாக நீடி இறுதியில் அனைத்து தாக்குதலாளர்களும் கொல்லப்பட்டனர். சமீப ஆண்டுகளில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கான் நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் கடுமையாக பதற்றமடைந்துள்ளன என பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய படைகளின் தாக்குதலில் பலஸ்தீனிய குழந்தைகள் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். ஹெப்ரோன் அருகே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இந்த இரண்டு குழந்தைகளும் உயிரிழந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலஸ்தீன மக்கள் தற்காலிகமாக குடியேறியுள்ள பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருவதாக பலஸ்தீனத்தின் உள்ளூர் ஆர்வலர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பகுதியை விட்டு குடியிருப்பாளர்களை வெளியேற செய்வதை நோக்காக கொண்டு இஸ்ரேலிய படைகள் செயல்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிரிய ஜனாதிபதி அகமது அல்ஷரா அமெரிக்காவில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அப்போது வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். சிரிய ஜனாதிபதி ஒருவர் வெள்ளை மாளிகைக்கு வருகை தந்தது இதுவே முதல் முறையாகும். வெள்ளை மாளிகையில் இரு நாட்டு ஜனாதிபதிகளின் சந்திப்பானது நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது சிரிய ஜனாதிபதிக்கு வாசனை திரவியத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் பரிசளித்தார். அப்போது இது ஆண்களுக்கான வாசனை திரவியம் இதோ என்று ட்ரம்ப் சிரிய ஜனாதிபதியிடம் கூறினார். மேலும் அவர் அந்த வாசனை திரவியத்தை சிரிய ஜனாதிபதி மீது தெளித்து இது மிக சிறந்த வாசனை திரவியம் என்று கூறினார். பின்னர் அவர் மற்ற வாசனை திரவியங்கள் உங்கள் மனைவிக்கானது, உங்களுக்கு எத்தனை மனைவிகள் என்று ட்ரம்ப் கேட்க அவரும் ஒன்றே ஒன்றுதான் என பதிலளித்ததால் உலக தலைவர்கள் மத்தியில் சிரிப்பலை எழுந்தது. இது தொடர்பான காணொளி சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாகி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.